வந்து சாப்பிட வருவேன். தக்காளி வீடியோ
திங்க இதுக்குதான் திங்க தூங்க தான் லாயக்கு.
நீ இன்னும் ஓவரா பண்ற.
என் மாமா திங்கிறதுக்கு தூங்குறதுக்கு எல்லாரும் வாங்க போங்கன்னு சொல்றீங்களே, என் மாமாவை நான் வாங்க போங்கன்னு கூப்பிட போறேன்.
இதெல்லாம் வீடியோவில் தாங்க, மித்தபடி அடி உதையும் கலந்து வச்சு வீடியோ வீடியோ
போக்கிரி பொங்க மாதிரி
அடி பிரிச்சு எடுத்தா உருளைய வலிக்குது. ஆனால் ரொம்ப பண்றாங்க. இப்போ வந்து கொஞ்ச நாளா வீடியோலாம் ஆஃப் ஃபுல்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், போட்டு அடிப்பா தக்காளி.
இல்லையே நான் அடிப்பேன் மாமா உன்னைய போய் என் தங்க.
நடிக்காதடி நடிக்காதடி, ஓவரா பண்றாங்க நாவ.
ஓகே, எப்படியோ கூட்டாஞ்சோறு மாதிரி மூணு பேரும் ஆக்கிட்டோம்.
கூட்டாஞ்சோறு சமைச்சாச்சு.
ஒரு குரங்கு அங்க போய் உட்காந்துக்கிட்டு இனி பாருங்க கரெக்டா ஒரு மணி ஆனோடனே அம்மா என்னம்மா சமைச்சிருக்கேன்னு அங்கேருந்து ப கத்திக்கிட்டு வரும் பிசாசு மாதிரி. அதுக்கு நாங்க மூணு பேரும் வேலைக்காரி மாதிரி சமைச்சு வைக்க வேண்டியதாயிடுச்சு.
ஹலோ நண்பா, நண்பீஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா சமைக்க போகிறோம். Cooking vlog. யார் யாருன்னா நானும் எங்கள் அம்மா, தக்காளி, தக்காளியோட தங்கச்சி. நாங்கள் தங்கச்சின்னா சித்தப்பா வீட்டு பொண்ணு. நாங்கள் நாலு பேரும் சமைக்க போகிறோம். நான் சமைக்க மாட்டேன், அவங்க மூணு பேரும் சமைக்க போகிறாங்க. நான் வீடியோ எடுக்க போகிறேன். இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்கள், கொஞ்சம் காமெடியாக போகும்னு நினைக்கிறேன். இது என்ன, ஏன்னா நீ புரட்டாசி மாதங்க, நாங்கள்லாம் விரதங்க. யார் யார் விரதம் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். புரட்டாசி மாதம் வந்தாலே கடுப்பாது, ஏன்னா நாங்கள் திருப்பதி சாமி கும்பிட்றவங்களா, அதனால. ஓகே, வீடியோ உள்ள போகலாம்.
சோபனா என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து என் ஃப்ரெண்டு.
என்ன பண்ணுறீங்க?
காய்கறி தான் சாம்பாருக்கு.
எங்கள் அம்மா பருப்பு வேக போட்டாங்க.
புரட்டாசி மாதம்ல ஒரு மாதத்துக்கு சாம்பார் தான்.
ஆமாம். எங்க தக்காளி?
இந்த இருக்க
அந்த தக்காளி எங்க? அவ எங்க?
இந்த தக்காளி எங்கன்னு தெரியல.
என்னடி பண்ற? தக்காளி கிளம்பிட்டு இருக்கா. எங்க அம்மா இப்பதான் காய்கறிலாம் அரியிறாங்க.
சாம்பார், உருளைக்கிழங்கு, கொத்தரங்காய் பொரியல்.
ம், வேற
இதை வச்சா ஒழுங்கா திங்கிறீங்களான்னு பாருங்க.
என்ன? ஏமா புரட்டாசி மாசம் வருது, கடுப்பாகுதுமா எங்களுக்கு.
ம் ம் எனக்கே இறங்க மாட்டேங்குது.
புரட்டாசி மாசம் வந்தோடனே எங்களுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலைங்க. சாம்பாரும் வத்த குழம்பும் கருவாட்டு குழம்பு, சரி கருவாட்டு குழம்பு என்ன குழம்பு?
ம் வத்தல் கத்திரிக்காய் குழம்பு.
கத்திரிக்காய் குழம்பு. கத்திரிக்காய் குழம்பு.
நேற்று கத்திரிக்காய் குழம்பு, இன்னைக்கு சனிக்கிழமைல மொதல் சனி.
ஆமாம். ம், ஒரு ஜீவன் கிளம்பிக்கிட்டு இருக்கு பாருங்க தக்காளி. இப்போதாங்க எந்திரிக்கிறா. நான்லாம் எந்திரிச்சு காலைல வேலை பார்த்தேங்க. எந்திரிச்சு
மனசாட்சி இல்லாத நாயே. நான் நீயா வேலை பார்த்தா நான் ஆறு மணிக்கு எந்திரிச்சு வீடு வாசல் தொடச்சி எல்லாம் பண்ணி குரங்கு மாதிரி தூங்கி எந்திரிச்சிட்டு இப்பதே எந்திரிச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம்.
நடிக்காதடி.
யார் நானா நீயா? சுட்டு போய் ஓடு.
ம், ஏன் பொட்டு கூட இப்போதான் வைக்கிது. நான் காலையில எழுந்துச்சு வீடெல்லாம் அலசி வேணா எங்கள் அம்மாட்ட கேளுங்க, சொல்லுவாங்க.
யார் அரசனா அம்மா
அம்மா யாரும்மா வீடெல்லாம் அலசுனா? ஆ ஏ நான் தான் பாப்பனா, நான் தானே.
நீ இல்லை, நீ
ஐயோ பீப்பாவா?
அதுதான் விளக்கெல்லாம் விளக்கி பாயெல்லாம் விளக்கி.
ஓகே, அந்த இடத்துல போகக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. என்னடி ஒன்னே சொல்கிறாங்க?
நான் நான் தான் எல்லா வேலையும் பார்த்தேன், நீயா பார்த்த?
போடி தக்காளி.
வாங்க போயிரு.
என்ன போயிடு வாடி.
நான் வந்துதாடா போறாங்கிட்டு.
இது அம்மா இது சமைக்கவே மாட்டேது, இவ்வளோ சமைக்க விடுங்கம்மா.
மருமகளை வந்து சமைக்க பார்த்தா மருமகளுக்கு நான் சோறாக்கி போட வேண்டியதாக இருக்குது பாருங்க.
ஆ ஆ அம்மா அவளை சமைக்க விடுங்கம்மா. ஏம்மா நீ எது பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன பண்ணுறது, இந்த காலத்து மருமகெல்லாம் மாமியார வேலை வாங்குது.
ஐயோ
அப்படியா? சரி,
ஐயோ இன்னைக்கு எனக்கு சோறு கிடைக்காது.
எங்க அம்மா மிரட்டுறாங்க அவ.
நான் அம்மாவை மறக்கவே இல்லை, நீ போய் பேசாத.
ஓகேங்க, நான் வந்து பிள்ளையார் கோயில் போகிறேன். பசங்க வேற கூப்பிட்டுட்டாங்க, கிளம்புறேன்டி.
எதுக்கு எடுத்தாலும் பிள்ளையார் கோயில் பிள்ளையார் கோயில் பிள்ளையார் கோயில தேய்க்கிறதுக்கு போறது. பிள்ளையார் கோயில ஒரு தட்டு எடுத்தாரு, அது என்ன திருவோடு, அதுல போய் பிச்சை எடு.
ஏன்டி திருவா வச்சு பிள்ளையார் கோயில் போகிறதுக்கு என்ன இப்போ உனக்கு இருந்தா?
ஆமா, இவன் உட்காந்துக்கிட்டு சீன்
நீ வீடியோ வீடியோ கண்டினியூ பண்ணுவா, நான் வந்து சாப்பிட வருவேன். தக்காளி வீடியோ எடு.
திங்க, இதுக்குதான் திங்க தூங்க தான் லாயக்கு.
நீ என்ன ஓவரா பண்ற?
என் மாமா திங்கிறதுக்கு தூங்குறதுக்கு எல்லாரும் வாங்க போங்கன்னு சொல்றீங்களே, என் மாமாவை நான் வாங்க போங்கன்னு கூப்பிட போறேன்.
இதெல்லாம் வீடியோவில் தாங்க, மத்தபடி அடி உதையும் கலந்து வச்சு வீடியோ வீடியோ
போக்கிரி பொங்க மாதிரி
அடி பிரிச்சு எடுத்தா உருளைய வலிக்குது. ஆனால் ரொம்ப பண்ணுறாங்க. இப்போ வந்து கொஞ்ச நாளா வீடியோலாம் ஆஃப் ஃபுல்ல இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், போட்டு அடிப்பா தக்காளி.
இல்ல, நான் அடிப்பேன் மாமா உன்னைய போய். என் தங்க
நடிக்காதடி நடிக்காதடி, ஓவரா பண்ணுறாங்க. நான் அவ ஓகே, இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்க. நான் வந்து இவளை போட்டு டார்ச்சர் பண்ணுவேன். இப்போ பிள்ளையாருக்குள்ள பசங்க வந்துட்டாங்க. இப்போ இவ வீடியோ கண்டினியூ பண்ணுவா. அப்புறம் உன் தங்கச்சி காட்டடி போயிட்டு இருந்தா.
என் தங்கச்சி சித்தி பொண்ணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவன் போயிட்டான் பிள்ளையார் கோயில போய் தேய்க்கிறதுக்கு போயிருக்கான். இப்போதான் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டாங்கன்னா போய் திருவோடு எடுத்து பிச்சை எடுக்கிறதுக்காண்டி எல்லாரும் போயிருக்காங்க. கேரம் விளையாட போறாங்களா ஃப்ரெண்ட்ஸோட. மம்மி என்ன பண்றீங்க? இன்னைக்கு நான் சமைக்க வேண்டியது, நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன் இன்னைக்கு. நான் இல்லைன்னா எனக்கு ஆல்ரெடி ஸ்டொமக் பெயினா இருக்கா, அதனால மம்மி எனக்கு சமைக்க விட்டுருவோம். மம்மி காய்கறி நறுக்கிக்கிட்டு இருக்காங்க. என் சித்தி பொண்ணு என் தங்கச்சி வந்திருக்கா. ஸ்வேதா ஹாய் சொல்லு. ஹாய். என் அது ஸ்கூல் போகாம வந்து வீட்டில் அக்கா வீட்டில் நான் சிவகங்கையிலேருந்து வந்திருக்கா. தாலி பிடிச்சி போ போடுற அன்னைக்கு ஃபங்க்ஷன் அன்னைக்கு வந்தவன் அதோட அங்கேயே இருந்துட்டு அக்கா வீட்லயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீ என்னென்ன சமைக்க போறீங்க சொல்லுங்க.
சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், கொத்தரங்காய் பொரியல்.
ஆ ஆ கொத்தரங்கானா அது சீனி வரங்கா தானே?
இந்த இதான் கொத்தரங்காய், சீனி வரங்காய் இல்லை, கொத்தவரங்காய்.
எங்க ஊர் சிவகங்கையினா அது சீனி வரங்கான்னு சொல்லுவாங்க, இங்க வந்து கொத்தவரங்கான்னு சொல்றாங்க. வித்தியாச வித்தியாசமா சொல்றாங்க. இது அப்புறம் அப்பளம்
அப்பளம் ஏன்
அப்பளம் செய்யலையா? அது செஞ்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். சாம்பாருக்கு அப்பளம் வச்சு சாப்பிட்டா தானே ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கும்.
உருளைக்கிழங்கு வறுவல் தான் நல்லாயிருக்கும்.
பருப்பு வேக போட்டீங்களா?
ம்
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பருப்பு வெந்துருச்சு. பருப்பு வெந்து அம்மா வச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் வெளியில தான் சமைக்க போறோம். அதனால இப்போ கேஸ் ஆன் பண்ணி பருப்பு கொதிக்க வச்சுட்டு காய்கறி போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தாளிக்க போறாங்க மம்மி. இல்ல மம்மி, இப்போ பருப்பு கொதிக்கணுமா இல்ல காய்கறி இது பண்ணணுமா?
ஆமாம், கொதிக்கணும்.
பருப்பு கொதிக்கணுமா, அதுக்கப்புறம் தான் காய்கறிகள்லாம் போடுவாங்களாம். எனக்கு சமைக்கவே தெரியாது, ஏதோ சமைப்பேன் அவ்வளோதான்.
என் தங்கச்சி அங்க உட்காந்து சீனி வரங்க நறுக்கிக்கிட்டு இருக்கு, கொத்த வரங்க நறுக்கிக்கிட்டு இருக்கு.
கொத்த வராங்க.
இன்னைக்கு மம்மியை சமைக்க விட்டாச்சு. என்னைய சமைக்க சொன்னாங்க. இன்னைக்கு புரட்டாசியா, அதனால நாங்கள் சாமி கும்பிடுறதுனால சிக்கன் மட்டன்லாம் தொடக்கூடாது. எல்லாரும் சிக்கன் மட்டன் சாப்பிடுவீங்க, எங்களால தான் சாப்பிட முடியாது. என்ன மம்மி,
ஆமாம், ஒரு மாசத்துக்கு.
ஒரு மாசம் ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, ஒரு மாசத்துக்கு சாம்பார் புளியோதரை கத்திரிக்காய் குழம்பு தான். எங்க நிலைமை இப்படி ஆகி போச்சு. அடுத்து என்ன சமைக்கீங்க?
அடுத்தது உருளைக்கிழங்கு வறுவல்.
உருளைக்கிழங்கு நறுக்கிட்டீங்களா?
இந்த பாப்பா கொத்தவரம்
பிள்ளைய பெருக்க சொன்னா தொல்லைய பெத்து வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்க சொன்னதுக்கு இங்க இருந்து கேமரா வாங்கிட்டே கொடுத்துட்டே போய் பிள்ளையார் கோயில உட்காந்துருக்கு. பிள்ளையவா பெத்து வச்சிருக்கீங்க, அவங்க அம்மாவுக்கு முன்னாடியே பிள்ளைய நல்லா திட்டலாம், ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. என்ன மம்மி
சொன்னா சோறு கிடைக்காது, அதனால சொல்ல மாட்டேன்.
சொன்னா சோறு கிடை, இதே எல்லாட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்காது எப்ப பார்த்தாலும். சொன்னா சோறு கிடைக்காது சோறு கிடைக்காதுன்னு. ஆனா அதெல்லாம் பொய். நானா சமைக்கிறேன், அம்மா நீங்க தானே சமைக்கிறீங்க, சொல்லிட்டு போடுங்க.
வெங்காயம், பச்சை மிளகாய்,
ஆஹ் கொதிக்கவும் வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டிருக்காங்க. சொல்லிட்டு சொல்லிட்டு போடுங்க.
பருப்பு இருக்குல்ல, பருப்பு வேக வச்சிருக்கோம்ல, அதில் கொதி வந்தோன்னா அள்ளி போட்டுக்கணும்.
ஆமா, ஆஹ் பருப்பை வேக வைக்கவும் கொதி வந்தோடனே அதுல அள்ளி போட்டுருக்காங்க. அதுக்கு அடுத்து காய்கறிகள். உப்புலாம் போடலையா?
இப்போ போடக்கூடாது அதெல்லாம்.
பருப்பு வெங்காயம் பச்சை மிளகா நல்லா கொதிச்சிச்சு. அதுக்கப்புறம் அம்மா வந்து வாசத்துக்காண்டி கருவேப்பிலை போட்டிருக்காங்க. இப்ப காய்கறியை எடுத்து போட போறாங்க. காய்கறியில என்னன்னா கத்தரிக்காய், பீன்ஸு, முள்ளங்கி, அவ்வளவுதானே மம்மி? அப்புறம் முருங்கைக்காய் போட்டிருக்காங்க.
கேரட்
ஆஹ் கேரட் போட்டிருக்காங்க. இதுவும் நல்லா கொதிக்கணுமா?
கொதி வந்தோன்னே தூள் போடணும்.
இது கொதிச்சதுக்கு அப்புறம் தான் சாம்பார் தூள் போட்டு அதுக்கப்புறம் தாளிப்பாங்களாம்.
சாம்பார் தூள் போட கொதி வந்தோன்னே கொஞ்சோண்டு புளி ஊற்றிட்டு,
எனக்கு தெரியாது, சாரி. என் அம்மா தான் சொல்றாங்க சாம்பார்ல புளி ஊத்தணுமா, புளி தண்ணி.
ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக பச்சை மிளகாய் தான். இதுதான் பிடிக்கும் பறவைங்களுக்கு பச்சை மிளகா.
பச்சை மிளகா சாம்பாரா?
இதில் மாங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். மாங்காவே இல்லையாம்.
கடையிலே மாங்காய் எண்ணெய்
ம் ம் மரத்துலேயே இல்லையா, அப்புறம் எங்கள் கடையில்
பார்த்துக்கோங்க. இது கொதிக்கணுமா இப்ப?
நல்லா கொதி வந்தோன்னே
ஆ அதுக்கப்புறம் தான் சமைய இது பண்ண தாளிக்கணுமா? சொல்லுங்க. எங்க அம்மா அப்படியே பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க.
வா வா வா,
பாருங்க, ஏதாவது சொல்லுங்க. உங்க உங்களோட பிள்ளைங்க பொண்ணுங்களுக்குன்னா சொல்லுங்க ஏதாவது.
எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டுருங்க. தீபாவளிக்கு எல்லாரும் வந்துருங்க.
கண்டிப்பா சொல்லுங்க எல்லாரையும். எங்களுக்கு தலை தீபாவளி வேற வருது.
ம் ம்
இந்த வாட்டி வச்சு செய்யணும்.
வெடி இங்கே தான் வெடிக்கணும்.
ஆமா, நாங்க இன்னைக்கு இந்த வாட்டி வெடி வந்து எப்பயுமே வளைங்கமான்ல தான் வாங்குவாங்க. ஒவ்வொருத்தவங்க சிவகாசியில வாங்குவாங்க வெடி. ஆனா இங்க வந்து கும்பகோணத்துக்கு பக்கத்துல வளைங்கமான்னு ஊர் இருக்கான். எங்க மம்மியோட சொந்த ஊர், அங்கதான் பிறந்த ஊரா. அங்கதான் வெடி நிறைய காசு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போனாலும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குற மாதிரி நிறைய வெடி கொடுப்பாங்களாம். யார் யார் வாங்கணும் வெடி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வளைங்கமான்ல போய் வெடி வாங்குங்க. என்ன மம்மி சொல்லுங்க?
ஆமாம்,
எங்க மம்மி அந்த இடத்துல போய் வெடினா இது பண்ணியிருக்காங்க.
சின்ன பிள்ளைகளை தயார் பண்ணியிருக்கிறேன்.
ஆஹ் அங்க ரேட்டு கம்மி தானே.
ஆமாம்,
சாம்பார் வந்து இப்ப நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அடுத்து வந்து மிளகாய் தூள், மிளகாய் தூளா மசாலா தூளா?
வீட்டில் அரைச்ச தூள் ஒரு ஸ்பூன்.
வீட்டுல அரைச்ச தூள் ஒரு ஸ்பூன் மட்டும்தான் போடுவாங்க.
ஆமாம்,
இதுலயே உப்பு போட்டுருவீங்களா மம்மி?
ம், தேவையான அளவு உப்பு. என்னடா சாம்பாரே வைக்கிறேன்னு நினைக்காதீங்க, புரட்டாசி மாசமாக இருக்குது. அடுத்த மாதம் நல்லா மஜா செம்மையாக செஞ்சிருவோம்.
ஏன்னா புரட்டாசி மாசம் நாங்க சிக்கன் மட்டன் தொடக்கூடாது. கோவிந்தா கோவிந்தா பெருமாள் கோயில்னால சாமி கும்பிட்றதுனால அதெல்லாம் வைக்க கூடாதான். நாங்க இன்னைக்கு ஈவினிங் பெருமாள் கோயில் போறோம். காலையிலே போயிருக்கணும், ஆனா காலையில போக முடியல, டைம் இல்லையா, அதனால ஈவினிங் போறோம். என்ன மம்மி?
ஆமாம்,
இப்ப இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் தாளிக்கிறோம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அடுத்து வந்து லைட்டா கொஞ்சம் கொண்டு புளி ஊத்துறாங்க மம்மி. வெந்துட்ட வெந்துருச்சா? வேகல. அதுக்கடுத்து
கொதி வந்தோன்னா தேங்காயை போடணும்.
ஆஹ் மத்தவங்கன்னா சாம்பார் வச்சா சும்மா சாதா சாம்பார் தானே வைப்பாங்க.
கொத்தமல்லியில கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து ஊற்றலாம்.
தேங்காய் தேங்காய் அரைச்சு தேங்காய் ஊத்துவாங்க. அந்த தேங்காய் அரைச்சு வச்சிருக்காங்க பாருங்க. அடுத்து குழம்பு வச்சதுக்கு அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல்,
வறுவல்
உருளைக்கிழங்கு வறுவல் நல்லா கொதிக்குதா? இதுக்குள்ள அப்படியே கையை விட்டா என்ன ஆகும்?
இல்லைம்மா, அது தண்ணி தண்ணி
வெந்து போயிரும். அடுத்து வாசத்துக்காண்டி கருவேப்பிலை கொத்தமல்லி போட போறீங்களா?
கருவேப்பிலை போட்டாச்சு, கொத்தமல்லி
சரி, கொத்தமல்லி போட போறாங்க.
பண்ணிட்டோம்.
தேங்காய் தேங்காய் கொதிச்சோடனே தேங்காய் ஊத்துறாங்க. தே அரைச்ச தேங்காய். வா ஸ்வேதா, அப்படி வந்து உட்காரு. என் தங்கச்சி வீடியோ எடுக்கிறதுனால வெக்கப்பட்டுக்கிட்டு வர மாட்டேங்குது. கொத்தமல்லியும் போட்டாச்சு. இதுக்கப்புறமா கொதிக்கணுமா மம்மி?
ம், தேங்காய் போட்டு கொதிக்க வேணாமா?
தேங்காய் போட்டு கொதிச்சதுக்கு அப்புறம் தான் தாளிப்பாங்களாம். ஓகே, கொதிச்சிருச்சு. அடுத்து தாளிக்க போறாங்க. அம்மா அதனால இங்க பறக்குது.
கடாயை வச்சுக்கலாம், எண்ணெயை ஊத்திக்கலாம்.
ம் ம்
அடுத்து சொல்லுங்க அப்படியே ஒண்ணுன்னா.
எண்ணெய் ஊற்றிருக்கேன், எண்ணெய் சட்டியை போட்டு. அடுத்தது கடுகு.
அடுத்து கடுகை போட்டுக்கலாம்.
இந்த புரட்டாசி மாசத்துல எங்கள் வீட்டில் என்ன அதிகம் ஆகும்னாக்கா கடுகு,
பருப்பு.
துவரம்பருப்பு, இதுதான் அதிகம் ஆகும்.
ஏன்னா கறி மீன் திங்க முடியாதுங்க, எங்க நிலைமை அப்படி ஆயிப்போச்சு.
அடிக்கடி வாங்குறது பெருஞ்சீரகமும் வெந்தயம் தான் அடிக்கடி வாங்க வேண்டியதாக இருக்கும்.
சார் இப்படி வந்து நான் மாட்டிக்கிட்டேனே, என்ன பண்றது? கறி மீன் திங்க முடியாம வந்து மாட்டிக்கிட்டேன். கடுகு போட்டாச்சு. அம்மா தெரிக்குது. அடுத்து
கருவேப்பிலை
ஏ அப்பா நல்லா தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்ச
ம்
சமைக்கும் போது வெட்டு குத்தெல்லாம் ஆகும் தான். ஆ ஆமாம்,
ஆ குழம்பு தாளிச்சாச்சு.
ஒரு கொதி அவ்வளோதான்.
அதோட ஒரு கொதி, அவ்வளவுதான், சாம்பார் ரெடி.
ம்
என் தங்கச்சிய பாருங்க. ஸ்வேதா என்ன பண்ற? இங்க இருக்க பிடிச்சிருக்கா உனக்கு? இந்த ஊர் பிடிச்சிருக்கா? சொல்லு, ஹாய் சொல்லு, சொல்லு.
உருளைக்கிழங்கு இந்த உருளைக்கிழங்கு
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அடுத்து உருளைக்கிழங்கு,
இப்போ உள்ள தண்ணி கொஞ்சம்
அடுத்து உருளைக்கிழங்கு வறுவல்,
மஞ்சள்
மஞ்சத்தூள் போட்டுக்கிறாங்க. அடுத்து தனி மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்காங்க, ஒன்றரை ஸ்பூன்
ஒன்றரை ஸ்பூன். இது பெருஞ்சீரகத்தூள் ஒரு ஸ்பூன்.
பெருஞ்சீரக தூளா. குழம்பு கொதிச்சிருச்சு மம்மி.
ம்
அடுத்து உப்பு. எண்ணெயே ஊத்தல,
வர வர
இதனால எனக்கு செய்யவே தெரியாது. சட்டி சுடல.
இல்லை,
குழம்பு கொதிச்சாச்சு, குழம்பு எடுத்து வச்சாச்சு.
அடுத்து உருளைக்கிழங்கு. இது என்ன பண்ணணும் சொல்லுங்க?
உருளைக்கிழங்கு என்ன பண்ணணுமா?
என்ன தாளிக்க வேலை?
தாளிக்கெல்லாம் கூடாது, அப்படியே தூக்கி வைக்க வேண்டியதுதான். மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள்
உப்பு போட்டீங்களா?
நல்லா போட்டு பெசரி அப்படியே கொஞ்சம் தண்ணியை தெளித்து அப்படியே அதில் வைக்க வேண்டியதுதான்.
அவ்வளவுதானா? யார் எண்ணெய் ஊத்தி தாளிக்கவும் இல்லை, எதுவும் பண்ணல, இவ்வளவுதான். இது மாதிரி செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும்.
செமையாக இருக்கும். என்ன
சேகர் வரான் பாருங்க, கொம்பன் இறங்கிட்டான். சேகரே வாடா வாடா சேகரே வா.
ஜார் மூடுமா.
பாவம் சேகர் யாரோ அடிச்சுட்டாங்க. வா சேகரே. இங்க பாருங்க சேகரை பாருங்க, உருளைக்கிழங்கு பாருங்க. சேகர் உட்காரு. பாவம்.
நல்லா வெந்த பிறகு இறக்கும் போது எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி அப்படியே பரட்டி விட வேண்டியதுதான். இதேமாதிரி சாப்பிட்டு பாரு, செம்மையாக இருக்கும்.
சரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வறுவலா பொரியலா?
வறுவல்
வறுவலா அந்த மாதிரி செஞ்சு பாருங்க, நல்லா இருக்குமா. சேகர் உம்முன்னு படுத்துட்டு அவன் பொண்டாட்டிய ரெண்டு பேரும் ஓடி போயிட்டானுங்க.
சிலவங்க பூண்டு தட்டி போட்டு அதை போட்டு இதை போட்டு எல்லாம் போட்டு அதை பார்க்கவே என்னென்னமோ கண்ணாமண்ணான்னு கிடக்குற மாதிரி இருக்கும். எடுத்து திங்க ஒரு மாதிரியா இருக்கும். இதேமாதிரி செஞ்சு உருளைக்கிழங்கு மட்டும் இருக்கும், சிப்ஸ் மாரி இருக்கும்.
இது மாதிரி செஞ்சு பார்ப்பீங்களா? சரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, அக்கா நானும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன்க்கா, சூப்பரா இருந்துச்சுன்னு அம்மா செய்ய சொன்னாங்க. சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க.
அதுமாதிரி செய்யுங்க. அதுதான் நான் செஞ்சது மாதிரிலாம் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு தானே சொல்லியிருந்தாங்க.
ஆமா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. கொம்பைய பாவம் அமைதியா படுத்துக்காங்க. ரெண்டு பொண்டாட்டியும் என்கிட்ட ஓடி போயிட்டாருங்க. அதனாலதான் உம்முன்னு படுத்து கிடக்கான் சேகர்.
என் செப்பலை அறுத்து வச்சுட்டு போ.
சேத்தா பாருங்க, சேத்தா சேத்தா.
எல்லாம் எடுத்து கொண்டாங்க, அடிக்க வச்சிருமா.
ஓகே, எப்படியோ கூட்டாஞ்சோறு மாதிரி மூணு பேரும் ஆக்கிட்டோம்.
கூட்டாஞ்சோறு சமைச்சாச்சு.
ஒரு குரங்கு அங்க போய் உட்காந்துக்கிட்டு இனி பாருங்க கரெக்டா ஒரு மணி ஆனோடனே அம்மா என்னம்மா சமைச்சிருக்கேன்னு அங்கேருந்து பத் கத்திக்கிட்டு வரும் பிசாசு மாதிரி. அதுக்கு நாங்க மூணு பேரும் வேலைக்காரி மாதிரி சமைச்சு வைக்க வேண்டியதாயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே பாய். மம்மி பாய் சொல்லுங்க. என் தங்கச்சி ஸ்வேதா பாய் சொல்லு. ஓகே பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.